ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவண பவ என்று சொல்லி கேள். இரண்டு நல்ல செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரும் பிள்ளையே. உன் அப்பாவே உனக்காக வந்து இருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடத்தி கொடுப்பேன் என்று சொல்கின்றேன் அல்லவா? நிச்சயம் நடக்கும். இதுவரை உனக்கு தெரியாமல் பல தவறுகளை நீ செய்து இருக்கலாம். ஆனால் உன் மனம் தெரிந்து எந்த ஒரு துரோகத்தையும் எந்த தவறையும் செய்யவில்லை பிள்ளையே. ஆனால் உனக்கு வரும் கஷ்டம் மட்டும் நீ ஏதோ பெரிய பாவம் செய்தது போல் வந்து கொண்டே இருக்கின்றது. கவலை கொள்ளாதே. உனது உண்மையான பக்தியை கொண்டு நீ செய்த பாவங்களை எல்லாம் சரி செய்ய முடியும் தங்கமே. நீ செய்யும் தர்மத்தை கொண்டு எந்த புண்ணியத்தையும் விலைக்கு வாங்கலாம். சரியோ தவறோ உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே நீயாக விரும்புவதில்லை. எல்லாமே கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவது போல கூட கடவுளின் விருப்பம்தான். இவருடன் நான் சேர முடியவில்லை, இவர் எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டும், இவ்வளவு அன்பை தந்துவிட்டு எதற்காக என்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். அனைத்தும் காலத்தின் கட்டாயம். இவர் மூலம் நீ துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உன்னுடைய விதியில் எழுதி இருக்கின்றது தங்கமே. அதை யாராலும் மாற்ற முடியாது. எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அனைத்தையும் அமைதியாக கடந்து செல். உன் பயணத்தை அமைதி ஒன்று மட்டுமே உனக்கான நிம்மதியை தரும். நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். உனக்குள் இருக்கும் நான் உன்னை சந்தோஷமாக நலமாகவும் ஜெயமாகவும் வாழ செய்ய போகின்றேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு இப்போது தர போகின்றேன். வாழ்க்கையில் இரண்டு நல்ல செய்தி ஒன்று உன் வீடு தேடி வருகின்றது. உன்னுடைய சந்தோஷமும் உன்னுடைய நிம்மதியும் இனி உன் கூடவே இருக்க போகின்றது. நான் நிம்மதியாக இருந்தால் போதும் என்று கேட்டாயோ, அந்த நிம்மதியை உனக்கு நான் கொடுக்க போகின்றேன். அது கூடவே சந்தோஷத்தையும் கொடுக்க போகின்றேன். அனுபவி பிள்ளையே, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.